இப்போ இன்னொரு அம்மன் கதை சொல்கிறேன். அம்மன் வந்து எப்பவும் எல்லா சக்தி வாய்ந்தது மட்டும் இல்லை, அம்மன் சக்தி வாய்ந்தது மட்டும் இல்லை, கூப்பிட்ட குரலுக்கு வர்றாள் மட்டும் இல்லை, மக்களோட குறையும் ரொம்ப கவனமாக கேட்பா. காஞ்சியில் காமாட்சியா, மதுரையில் மீனாட்சியா. ஏன் அவளுக்கு மீனாட்சிங்கிற பேர் வந்தது? மீன் வந்து கண்ணை எப்போ மூடாது, கண்ணை திறந்தே தான் இருக்கும். அது மீன் குஞ்சு போட்டோன்னே தன் பார்வையாலேயே அந்த குஞ்செல்லாம் பொறிக்க வச்சிருமா. அது மாதிரி காமாட்சி மீனாட்சி அம்மன் வந்து தன்னுடைய பார்வையாலே தன்னுடைய மக்களெல்லாம் பாதுகாப்பான்னு பேர் தான் அவளுக்கு மீனாட்சி. மீனை போன்ற கண்கள் உடைய மட்டும் இல்லை, மீனை போல மக்களை காப்பாற்றுவாளுங்கிறதுக்காக தான் மீனாட்சிங்கிற பேரில். அந்த மீனாட்சி கையிலையும் அந்த காமாட்சி அம்மன் கையிலையும் நீங்கள் கிளியை பார்த்துருக்கீங்கல்ல, இந்த கிளிக்கு அது யாருக்கு, அந்த கிளி யார், அது எப்படி அந்த கதை, எப்படி அந்த கிளி அங்கே அந்த அம்மன் கையில் வந்துங்கிற கதையை நான் சொல்கிறேன். கிளி அம்மன் கையில் வந்த கதை தான் இது. ஒரு அந்த காலத்து முதல்ல அருணகிரிநாதரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அருணகிரிநாதர் மேலே ஒரு சக்தி பாசகர் சம்பந்தாண்டங்கிற மேலே ரொம்ப அவருக்கு ரொம்ப அருணகிரி மேலே பொறாமை. ஏன்னா ராஜா அருணகிரி மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாரு, அவர் ரொம்ப கவனிக்கிறாரு, அவரை தன் பக்கத்திலே வச்சிருக்கிறாருன்னு அவருக்கு ரொம்ப கோபம். இவர் எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ராஜாட்ட போய், ராஜா நீங்கள் சிறந்தவர்னு சொல்கிறீங்களே அருணகிரிநாதரை, அவர் எல்லாம் அவரால் எல்லாம் முடியும்னு சொல்கிறீங்களே, இந்த பாரிஜாத மலரை கொண்டு வர சொல்லுங்க அப்படிங்கிற. அவர் எங்கே கிடைக்கும் பாரிஜாத மலர் ராஜா கேட்குறாரு. அது இங்கெல்லாம் கிடைக்காது, தேவலோகத்தில் கிடைக்கும், அது வேறு யாராலும் கொண்டு வர முடியாது, அவர் அருணகிரிநாதராலும் கொண்டு வர முடியும்னு அப்படி சொன்னோன்னா ராஜாவுக்கு அப்படியா, அவ்வளோ சிறந்த மலர் அது நம்ம இப்போ பூலோகத்தில் இல்லையா? இல்லை, அது தேவலோகத்தில் தான் இருக்குது, அது போகிறதுக்கு அருணகிரியார் மட்டும் தான் முடியும்னு சொல்லி ராஜா தூண்டி விட்டோன்னா ராஜா மறுநாள் அருணகிரிநாதரை கூப்பிட்டு, அருணகிரிநாதரே இந்த எனக்கு பாரிஜாத மலர் வேணும், அதை நீங்கள் கொண்டு வரணுங்கிறப்ப அவர் சொல்லுவார், இது இங்கே கிடைக்காது, அது தேவலோகத்துலலாம் இருக்கும் அப்படிங்கிறப்ப, அது எனக்கு தெரியாது, நீங்கள் தேவலோகத்தில் போய் எனக்கு கொண்டு வரீங்க அப்படின்னு சொன்னோன்னா ராஜா அருணகிரிநாதருக்கு தெரிஞ்சிட்டு, இது இந்த சம்பந்தாண்டாருடைய சூழ்ச்சி, நம்மளை அழிக்கணும்னு. ஏன்னா நம்ம மனித உடம்போட தேவலோகத்துக்கு போக முடியாது, அது வேறு ஏதோ ஒரு உருவத்தில் தான் போக முடியும். அப்படிங்கிறமா நம்மளை இந்த அழிக்கிறதுக்காக தான் இந்த சம்பந்தாண்டா சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், தான் உடம்பு அவர் வந்து கூடு விட்டு கூடு பாய வச்சு தெரிஞ்சவர். ஒரு இறந்த கிளியுடைய உடம்புல தன்னுடைய ஆவியை புகுத்தி தான் உடம்ப ஒரு மரத்தடியில் மறைச்சி வச்சுக்கிட்டு அந்த கிளி உருவத்தில் தேவலோகத்துக்கு போவார். அந்த கிளி தேவலோகத்தில் போய் அங்கே தேவலோகத்தில் நிறைய பாரிஜாத மலர் இருக்கும். அவ்வளோ பூக்களையும் கொண்டு வந்து ராஜாட்ட கொடுத்தோம். ராஜா அவ்வளோ சந்தோஷப்படுவார். சந்தோஷப்பட்டவங்கள இவர் தன்னுடைய சொந்த உருவத்துக்கு வர்றதுக்காக வந்து பார்த்தா அந்த சம்பந்தானம் என்ன பண்ணிடுறாரு, இவருடைய உடம்பு எடுத்து எரிச்சிருவார்.
தெரிச்சோன்னே இவர் பார்த்தோன்னே ஏமாற்றம் ஏற்படும். இனிமேல் ஐயோ நம்ம உடம்புல நம்ம புகழ முடியாது, நம்ம இந்த கிளியாகவே தான் இருக்க வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாங்க, இவரும் அந்த சமயம் என்ன பண்ணுறாரு, அந்த கிளியை கொல்றதுக்காக அதை விரட்டி அடிக்கிறாரு. அவருக்கு நினைக்கிறார் அருணகிரியார், நம்ம இந்த கிளி ரூபத்தில் எங்கே இருந்தாலும் நம்மளை இந்த ஆமாம் சம்பந்தம் கொன்னுடுவார் அப்படின்னு போய் அந்த காமாட்சி அம்மன் கையில் போய் உட்காந்துருவார். உட்காந்து அப்போ கிளியை வந்து அம்மன் வந்து அது அவருக்கு அம்மன் வந்து தெய்வத்துக்கெல்லாம் தெரியும் இல்லையா, அருணகிரியாரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதை தன் கையிலே வச்சுக்கிறாங்க. அதோட அந்த கிளி என்ன சொல்லும் தெரியுமா, மக்கள் குறை சொல்ல வராங்கல்ல, அந்த குறையெல்லாம் அம்மன்கிட்ட சொல்லுமா. ஏன்னா சொன்னதே சொல்லும் கிளிப்பிள்ளை. நம்ம என்ன நினைக்கிறோமோ சொல்கிறோமோ அதை அந்த அம்மன்கிட்ட சொல்லும். அதுதான். அதனால மீனாட்சி அம்மன் கையிலையும் காமாட்சி அம்மன் கையிலையும் பார்வதி கையிலையும் அந்த கிளி இன்னும் அந்த அம்மா நம்மளுடைய குறையில அம்மனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறதாகத்தான் வரலாறு.